வணக்கம். ஆதவனின் மற்றும் ஒரு இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியூடாக உங்களை சந்தித்திருக்கிறோம். இன்று இரண்டாயிரத்து பத்தொன்பது பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைய தினம் இலங்கையிலிருந்து பிரசுரமாகின்ற பத்திரிகைகளில் இடம் பிடித்திருக்கக்கூடிய முக்கியமான பிரதானமான செய்திகள் மீது எங்கள் பார்வையினை செலுத்துவதற்கு முன்பாக நேற்றும் இன்றும் அதிகமாக பேசப்பட்ட ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது இலங்கையினுடைய எழுபத்தி ஓராவது சுதந்திர தினம். இந்த சுதந்திர தினத்தினுடைய உரையின் போது, அதாவது முக்கியஸ்தர்களுடைய உரையின் போது எவ்வாறான விடயங்கள் பேசப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்ட போதும் ஜனாதிபதியினுடைய உரை தொடர்பாக சர்வதேச ரீதியிலும் கூட அது அந்த சர்வதேச சர்வதேசத்தினுடைய பார்வையையும் இலங்கை மீது செலுத்துவதற்கான ஒரு உரையாக கூட ஜனாதிபதியினுடைய உரை இருந்தது. அதே நேரத்தில் வடக்கு கிழக்கு பகுதிகளில் இந்த சுதந்திர தினத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் கருநாட்கள் கூட அனுஷ்டிக்க கருநாள் நிகழ்வுகள் கூட அனுஷ்டிக்கப்பட்டிருந்தன. இது தொடர்பான செய்திகளும் அதிகமாக பேசப்பட்டு பார்க்கப்பட்ட செய்திகளாக நேற்றும் இன்றும் இடம் பிடித்திருக்கின்ற அதே சந்தர்ப்பத்தில் இன்று பத்திரிகைகள் மீதாக இன்று வெளியாக இருக்கக்கூடிய செய்திகள் மீது எங்கள் பார்வையினை செலுத்துவமாக இருந்தால் வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான செய்தியாக காணப்படுகிறது. தேசிய அரசாங்கத்திற்கு அனுமதிக்க மாட்டேன், தேசிய சுதந்திர தின பிரதான நிகழ்வில் ஜனாதிபதி அறிவிப்பு, அரசியல் தீர்வை அடைய முடியாமை கவலைக்குரியது என்றும் தெரிவிப்பு என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. குறிப்பாக நேற்றைய தினம் ஜனாதிபதியினுடைய உரை, நான் ஏற்கனவே ஆரம்பத்தில் சொல்லியிருந்தது போன்று ஜனாதிபதியினுடைய உரை ஜனாதிபதியினுடைய உரை முக்கியமாக இடம் பிடித்திருந்தது. உண்மையிலே ஜனாதிபதி எவ்வாறான விடயங்களை பேசப்போகிறார் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. இதற்கு மத்தியில் நேற்று ஜனாதிபதி திருத்தமாக சொல்லியிருக்கிற அந்த விடயத்தினை ஒட்டியதாக தொடர்ந்து விவாதம் செல்கிறது. ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை கொண்ட கட்சி என்ற ஒன்றுடன் இணைந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை கொண்ட கட்சி ஒன்றுடன் இணைந்து தேசிய அரசாங்கம் அமைக்கும் யோசனையின் பின்னணியில் அமைச்சரவை சலுகைகளை கூட்டிக் கொள்ளும் நோக்கம் மட்டுமே உள்ளது. எனவே அவ்வாறு உத்தேச தேசிய அரசாங்கத்தை அமைக்கும் முயற்சியை நான் முழுமையாக எதிர்க்கின்றேன் என்று ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தெரிவித்தார் என்ற அந்த செய்தி தொடர்ந்தும் செல்கிறது. எது எப்படியோ நேற்று அந்த உரையின் போது ஜனாதிபதி அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருந்தார், தேசிய அரசாங்கம் என்ற ஒன்றை ஒருபோதும் உருவாக்க மாட்டேன், அந்த தேசிய அரசாங்கத்தின் ஊடாக அமைக்கப்பட இருக்கக்கூடிய அமைச்சர்களுடைய அதிகரிப்புக்கு ஒருபோதும் இடமளிக்க முடியாது என்ற ஒரு கருத்தையும் பதிவு செய்திருந்தார். அதே நேரத்தில் ஜனாதிபதி கூறியிருந்த ஒரு விடயம், பிரச்சனை இனப்பிரச்சனை தீர்வு விடயத்தில் தாங்கள் கடந்த காலங்களில் முன்னேற்றம் காணவில்லை என்ற ஒரு கருத்தையும் பதிவு செய்திருந்தார். அதே நேரத்தில் அவர் சொல்லியிருந்த ஒரு விடயம், மாகாண சபை தேர்தலை நடத்த நடத்தாமல் இழுத்தடிப்பு செய்கின்ற விடயத்தையும் தன்னால் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற ஒரு விடயத்தையும் சொல்லியிருந்தார். அது அது மாத்திரமல்லாது இந்த தேசிய அரசாங்க விடயத்திலும் ஜனாதிபதி உறுதியாக கூறியிருந்தார், ஒருபோதும் தேசிய அரசாங்கத்துக்கு இடம் இல்லை என்ற ஒரு கருத்தையும் பதிவு செய்திருந்தார். இது அதிகமாக அவர் நேற்றைய தினம் பேசியிருந்த விடயமாக இருக்கிறது. ஆனால் ஒரு விடயம் இருக்கிறது, எதிர்வரும் ஐநா மனித உரிமைகள் பேரவையினுடைய கூட்டத்தொடர் நடைபெறுவதற்கு ஒரு மாதமும் இல்லை என்று நினைக்கிறேன். சரி, இந்த ஒரு மாத காலத்துக்குள் எவ்வாறான விடயங்களை இலங்கை முன்னெடுக்கப் போகிறது என்ற பார்வை இலங்கை மீது சர்வதேசம் செலுத்துகின்ற இந்த சந்தர்ப்பத்தில் ஜனாதிபதியினுடைய இந்த உரை முக்கிய உரையாக பார்க்கப்பட்டது. ஆனால் ஜனாதிபதி கூறியிருக்கிற இந்த விடயத்தில் சர்வதேசம் பார்க்கிறது, கடந்த காலங்களில் ஜனாதிபதி கூறிய விடயங்கள் நிறைவேற்றப்பட்டதா இல்லை என்ற ஒரு நிலை கூட இருக்கிறது. அவ்வாறான ஒரு நிலையில் ஜனாதிபதி இவ்வாறு சொல்வது ஏற்றுக்கொள்ள முடியுமா ஏற்றுக்கொள்ள முடியாதா என்ற அடுத்த கட்ட நகர்வை அந்த ஐநா மனித உரிமைகள் பேரவைகள் சர்வதேசம் கொண்டு வெளிப்படுத்துகின்ற நிலையை வைத்தே அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிகள் கூட தற்போது தமிழர்களுக்கான அந்த தீர்வு விடயத்தில் இலங்கை அரசாங்கங்கள் கொண்டிருக்கின்ற நிலைப்பாடு தொடர்பாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்குள்ளும் தற்போது மாற்று கருத்துக்கள் நிலவி இருக்கிறது. அதிலும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய முன்னாள் பொதுச் செயலாளராக இருந்த துமிந்த திசாநாயக்க கூட சொல்லியிருக்கிறார், தமிழ் மக்களை ஏமாற்றுகின்ற சில விடயங்கள் இந்த அரசாங்கத்தில் முன்னெடுக்கப்பட்ட இந்த அரசாங்கத்தில் என்ற ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவினுடைய ஜனாதிபதி பதவியை ஏற்றதற்கு பிறகு முன்னெடுக்கப்பட்ட விடயங்கள், அதற்கு பிறகு அவர்கள் வழங்கிய வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாமை, இவ்வாறு பல்வேறு விடயங்களை அவர் கூட குறிப்பிட்டிருந்தார். அந்த செய்தியை நாங்கள் மேலோட்டமாக சுட்டிக்காட்டியிருந்தோம். இவை தவிர கட்டமிடப்பட்ட செய்திகள் பக்கம் எங்கள் பார்வையினை செலுத்துவோமாக இருந்தால், கோலாகலமாக காலிமுகத்திடலில் நடைபெற்ற சுதந்திர தின நிகழ்வு மஹிந்த சம்பந்தன் உட்பட எதிரணியினரும் பங்கேற்பு என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன மற்றும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் எழுபத்தி ஓராவது சுதந்திர தின நிகழ்வு சுதந்திர தின பிரதான நிகழ்வு நேற்று கொழும்பு காலிமுகத்திடலில் கோலாகலமாக இடம்பெற்றது. தேசிய சுதந்திர தின நிகழ்வில் மாலைதீவு ஜனாதிபதி இப்ராஹிம் முகமது சாலிக் பிரதம அதிதியாக கலந்து கொண்டார் என்ற தலைப்பு அந்த செய்தி உள்ள செய்தியோடு தொடர்ந்து செல்கிறது. எது எப்படியோ சர்வதேசத்தினுடைய முக்கியஸ்தர்களுடைய பங்கேற்போடு நடைபெற்ற இந்த சுதந்திர தின நிகழ்வு தொடர்பிலேயே இவ்வாறு அந்த செய்தி கட்டமிடப்பட்டு காணப்படுகிறது. இன்னும் ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியை பார்க்கலாம். சுதந்திரமான சர்வதேச விசாரணைக்கு ஒன்றிணைந்த அழுத்தம் வேண்டும், ஒன்றிணைந்த அழுத்தம் வேண்டும், கருநாள் நிகழ்வு போராட்டத்தில் விக்னேஸ்வரன் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. காணாமல் போன மக்களின் உறவினர்கள் மற்றும் பல்கலைக்கழக மாணவர்கள் எழுபத்தி ஓராவது இந்த சுதந்திர தினத்தை கரிநாளாக கருதி போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நடவடிக்கை எம்மை நெகிழ வைக்கும் நடவடிக்கை, எமக்கு எம் மக்களுக்கு உற்சாகம் அளிக்கும் நடவடிக்கை, புத்துணர்வை தரும் போராட்டம், நம்பிக்கை இந்த நம்பிக்கை அளிக்கும் ஒரு இட ஒரு நிகழ்வாகத்தான் பார்ப்பதாக வடக்கு மாகாணத்தினுடைய முன்னாள் முதலமைச்சரும் நீதியரசருமான சி வி விக்னேஸ்வரன் இவ்வாறு ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார். பல்கலைக்கழக மாணவர்கள் ஒன்றியம் கூட இந்த சுதந்திர தினத்தை கரிநாளாக அறிவித்திருந்தது. அதற்கு பிறகு முன்னாள் வடமாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரனும் இந்த விடயத்தில் தான் ஒத்துழைப்பு வழங்குவதாக கூறியிருந்தார். அதற்கு இணங்கு வடக்கின் பல்வேறு பகுதிகளில், குறிப்பாக கிளிநொச்சி போன்ற பகுதிகளில் இந்த போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. அதாவது இந்த சுதந்திர தினத்திற்கு எதிர்ப்பு வெளியிடும் வகையிலேயே போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. அந்த போராட்டங்களில் கலந்து கொண்டிருந்த போதே சி வி விக்னேஸ்வரன் இவ்வாறு தனது கருத்தை பதிவு செய்திருப்பதாக அந்த செய்தி காணப்பட, இன்னும் ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியை பார்க்கலாம். வீரகேசரி பத்திரிகையிலேயே சுதந்திர தினத்தை எதிர்த்து கேப்பாப்பிளவு மக்கள் கருப்பு கொடி போராட்டம், தென்னிலங்கை சிவில் அமைப்பினரும் பங்கேற்பு என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. இராணுவ வசமுள்ள தமது சொந்த நிலங்களை விடுவிக்க கோரி தொடர் போராட்டம் நடத்தி வரும் கேப்பாப்பிளவு மக்கள் சுதந்திர தினத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் போராட்டம் முன்னெடுத்திருந்ததாகவும் இந்த போராட்டத்தில் தென்னிலங்கையை சார்ந்த சிலரும் பங்கு கொண்டிருந்ததாகவும் அந்த செய்தி தொடர்ந்தும் செல்கிறது. இது எப்படியோ அந்த போராட்டம் என்பது கருப்பு கருப்பு பட்டிகளால் சுற்றி கட்டி அந்த தங்களுடைய எதிர்ப்பை வெளியிடுகின்ற வகையிலேயும் தாங்களுக்கான சரியான நியாயமான ஒரு நடவடிக்கை தங்கள் மீது எடுக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டையுமே அவர்கள் வலியுறுத்தி அந்த போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள். அவை இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகைகள் இன்னும் ஒரு செய்தியும் இருக்கிறது. முதலாளிமார் சம்மேளனத்தை என்று சந்திக்கும் தமிழ் மக்கள் தமிழ் முற்போக்கு கூட்டணி என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்து இவ்வாறு செல்கிறது. பெருந்தோட்ட தொழிலாளர்களது சம்பள விவகாரம் தொடர்பில் கடந்த வெள்ளியன்று தமிழ் முற்போக்கு கூட்டணி பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவுடன் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தது. இதன் ஒரு பரிபாலனாக முதலாளிமார் சம்மேளனத்தை இன்றைய தினம் சந்தித்து இது தொடர்பான பேச்சுவார்த்தை, குறிப்பாக எழுநூறு ரூபாய் என்ற அடிப்படை சம்பளம் வழங்குவதாக தொழிலாளர் சம்மேளனமும் தொழிற்சங்கங்களும் ஒப்பந்தம் செய்திருக்கின்றன. இந்த ஒப்பந்தத்துக்கு பல்வேறு எதிர்ப்புகள் வெளியே வந்தாலும் எதிர்ப்புகள் வெளி எதிர்ப்புகள் ஏற்பட்டாலும் அந்த எதிர்ப்புகளுக்கு மத்தியிலே இவ்வாறு க கையொப்பமிடப்பட்டிருந்தது. ஆனாலும் இந்த எழுநூறு ரூபாய் சம்பளத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று தோட்ட தொழிலாளர்களும் சரி, அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய தமிழ் முற்போக்கு கூட்டணியாக இருந்தாலும் சரி, இரண்டுமே எதிர் இரு இரு பங் இரு பகுதியினருமே எதிர்த்தார்கள். இதன் அடிப்படையிலேயே தமிழ் முற்போக்கு கூட்டணியினர் குறிப்பாக திகாம்பரம் மற்றும் அமைச்சர் திகாம்பரம் மற்றும் மனோ கணேசன் அமைச்சர் மனோ கணேசன் மற்றும் ராதாகிருஷ்ணன் போன்ற அமைச்சர் ராதாகிருஷ்ணன் போன்றோர் கூட இந்த விடயம் தொடர்பாக பிரதமரோடு பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார்கள். அதற்கு பிறகு மீண்டும் இவர்கள் இப்போது முதலாளிமார் சம்மேளனத்தை சந்திக்க இருப்பதாக அந்த செய்தி தொடர்ந்தும் செல்கிறது. இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான செய்தியாக முன்பக்கத்தில் முக்கிய செய்திகள் ஒன்றாக மேலும் ஒன்று வெளியாக இருக்கக்கூடிய தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதான செய்தியை பார்ப்போமாக இருந்தால், தேசிய அரசமைக்க ஜனாதிபதி எதிர்ப்பு, அமைச்சரவை அதிகரிக்கும் செயல் எனவும் சாடல் என்று ஏற்கனவே வீரகேசரி பத்திரிகையில் பார்த்திருந்த அந்த செய்தியை ஒட்டியதாகவே காணப்படுகிறது. பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரை கொண்ட கட்சி ஒன்றை இணைத்துக் கொண்டு தேசிய அரசாங்கத்தை அமைக்கும் யோசனை தான் எதிர்ப்பு தான் எதிர்ப்பு தெரிவிப்பதாக ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்திருக்கிறார். அந்த செய்தி ஏற்கனவே விரிவாக பார்த்திருந்த அந்த செய்தியை ஒட்டியதாக இருக்க இன்னும் ஒரு கட்டமிடப்பட்ட செய்தி இருக்கிறது. சிறப்பு சிறப்புற நடைபெற்ற சுதந்திர தின நிகழ்வுகள் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. நாட்டின் எழுபத்தி ஓராவது சுதந்திர தின பிரதான வைபவம் கொழும்பு காலிமுகத்திடலில் நேற்று திங்கட்கிழமை காலை மிகவும் விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பிரதம அதிதியாக மாலத்தீவு ஜனாதிபதி இப்ராஹிம் முகமது சாலி கலந்து கொண்டிருந்தார். ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச மற்றும் ரா சம்பந்தன் போன்றோரும் கூட கலந்து கொண்டிருந்ததாக அந்த செய்தி தொடர்ந்தும் செல்ல கட்டமிடப்பட்ட செய்திகள் பக்கம் ஒன்றை பார்க்கலாம். சுதந்திர சர்வதேச விசாரணைக்கு சுதந்திர சர்வதேச விசாரணைக்கு அனைத்து தரப்பும் ஒன்றிணையவும் விக்னேஸ்வரன் அழைப்பு என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. சுதந்திரமான சர்வதேச விசாரணை ஒன்றை நடத்துமாறு ஐநா பொதுச்சபையை வலியுறுத்துவதற்கான செயற்பாடுகளை தமிழ் தரப்பு முன்னெடுக்க வேண்டும் என வடமாகாண முன்னாள் முதலமைச்சர் முதலமைச்சரும் தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகமும் ஆகிய நீதியரசர் சி வி விக்னேஸ்வரன் வலியுறுத்தியுள்ளார் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. இது எப்படியோ நான் ஏற்கனவே கூறியது போட்டு அனைவருடைய எதிர்பார்ப்பும் சர்வதேச சுதந்திர வர சுதந்திர விசாரணை ஒன்று வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு தமிழ் தரப்பில் இருக்கிறது. எனவே இதனை உறுதிப்படுத்துகின்ற வகையில் சி வி விக்னேஸ்வரனும் நேற்று அந்த கரிநாள் என்ற தமிழ் தமிழ் தரப்புகள் அறிவிக்கப்பட்ட கரிநாள் என்ற அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டது போது இவ்வாறு அவர் கூறியிருக்கிறார். மேலும் ஒரு கட்டமிடப்பட்ட செய்தி இருக்கிறது. கொழும்பு வர்த்தக மையம் இன்று முற்றாக முடக்கம், கடை கடையடைப்புக்கு அழைப்பு என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. இலங்கையின் வர்த்தக மையமான கொழும்பு புறக்கோட்டையில் உள்ள அனைத்து அத்தியாவசிய பொருட்களின் மொத்த வியாபார நிலையங்களும் இன்று செவ்வாய்க்கிழமை முழுமையாக கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுங்க திணைக்கள அதிகாரிகள் முன்னெடுத்த தொழிற்சங்க நடவடிக்கைகள் காரணமாக பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ள நிலையிலே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்தும் செல்கிறது. அதாவது சுங்க திணைக்களத்தினுடைய பணிப்பாளரை பதவி நீக்கியமை தொடர்பாக அதற்கு புதிய ஒருவரை நியமனம் செய்வதற்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வேலைநிறுத்த சுங்க சுங்க அதிகாரிகளுடைய வேலைநிறுத்த போராட்டத்திற்கு ஆதரவு வழங்கும் வகையிலேயே கொழும்பு வர்த்தக மையத்தில் உள்ள கடைகள் அனைத்தும் மூட இருப்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. எப்படியோ அந்த விடயம் தொடர்பாக ஜனாதிபதி உடனடியாக ஒரு தீர்மானத்துக்கு வர வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு கூட காணப்படுகிறது. மேலும் ஒரு செய்தியை பார்க்கலாம். வடக்கில் எதிர்ப்பு போராட்டங்கள் என்ற தலைப்பில் இரண்டு செய்திகள் காண காணப்படுகிறது. ஒன்று மலையகம் எங்கும் கருப்பு கொடிகள் என்ற தலைப்பிலும் வடக்கில் எதிர்ப்பு போராட்டங்கள் என்ற ஒரு தலைப்பிலும் இரண்டு செய்திகள் அந்த ஒரே பக்கத்தில் ஒரே செய்தியாக இடம் பிடித்திருக்கு. குறிப்பாக நாட்டின் எழுபத்தோராவது சுதந்திர தினத்தை புறக்க புறக்கணித்து அந்நாளை துக்க துக்கம் நிறைந்த கரிநாளாக பிரகடனம் செய்து வடக்கு மாகாணங்களில் நேற்று திங்கட்கிழமை பல்வேறு போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டது என்ற ஒரு விடயத்தை சுட்டிக்காட்டுகின்ற வகையிலும் சுதந்திர தினமான நேற்று திங்கட்கிழமை பெருந்தோட்ட தொழிலாளர்களின் அடிப்படை சம்பளத்தை ஆயிரம் ரூபாவாக அதிகரிக்க வேண்டும் என வலியுறுத்தியும் தொழிலாளர்களின் உறவினர்கள் தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஊட தொழிலாளர் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்ததாக அந்த செய்தி காணப்பட இன்னும் ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும் இருக்கிறது. அந்த செய்தியோட்டியாக ஜெனிவாவில் எம்மை தோற்கடிக்க முடியாது என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. ஐநா மனித உரிமைகள் சபையில் எத்தனை தீர்மானங்களை நிறைவேற்ற எத்தனை தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டாலும் எங்களை எதுவுமே செய்ய முடியாது என மஹிந்த அணியின் பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. உண்மையிலேயே ஜெனீவாவில் முன்னெடுக்கப்பட இருக்கக்கூடிய அந்த போர்க்குற்ற விசாரணை தொடர்பான அறிக்கையில் மஹிந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான அரசாங்கத்துக்கு அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படும் என்ற நிலை இருக்கின்ற சந்தர்ப்பத்திலேயே மஹிந்த அணி சார்பில் விமல் வீரவன்ச இவ்வாறு ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார். அந்த செய்தியொட்டியதாக அந்த செய்தியை பார்த்திருந்தோம். மற்றும் வடபுல பத்திரிகைகள் மீதான எங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் உதயன் பத்திரிகையினுடைய பிரதான செய்தியாக காணப்படுகிறது. முப்பது ஆண்டுகால போர் முடிந்து பத்து ஆண்டுகள் கடந்தும் தீர்வு வராத வருத்தம், செந்தணலில் மீதுள்ள சாம்பலில் நிற்கின்றோம், செந்தணலின் மீதுள்ள சாம்பலில் நிற்கின்றோம் என்ற சிறு தலைப்பிலும், இன்னும் ஒரு தலைப்பில் அபிவிருத்தியை பெறுவதில் தோல்வி, கூட்டு அரசு அமைப்பதற்கு எதிர்ப்பு என்ற அந்த மூன்று சிறு தலைப்புகள் இட்டு ஜனாதிபதியினுடைய நேற்றைய அந்த உரையை மையப்படுத்தி இன்றைய உதயன் பத்திரிகையினுடைய பிரதான செய்தி அமைந்திருக்க, இன்று வழியாக இருக்கக்கூடிய வலம்புரி பத்திரிகையினுடைய பிரதான செய்தியை பார்ப்போமாக இருந்தால், இலங்கையின் சுதந்திர தினமான நேற்று தமிழர் தாயகமான வடக்கு கிழக்கு புலம்பெயர் தேசம் எங்கும் எதிர்ப்பு போராட்டம் முன்னெடுப்பு, கேப்பாப்பிளவில் பௌத்த பிக்கு உட்பட தென்பகுதியினரும் ஆர்ப்பாட்டம் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. இலங்கையின் சுதந்திர தினமான நேற்று தமிழர் தாயகமான வடக்கு கிழக்கு மற்றும் புலம்பெயர் தேசமெங்கும் அரசுக்கு எதிராக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது என்றும், முல்லைத்தீவு கேப்பாப்பிளவில் காணாமல் போனவர்களின் உறவுகளும் போராட்டத்தில் ஈடுபட்டதாகவும், இதன் போது பௌத்த பிக்குகள் உட்பட தென்பகுதியைச் சேர்ந்த சிலரும் இதற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையிலேயே குறித்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்ததாகவும் அந்த செய்தி தொடர்ந்தும் செல்ல இன்று வெளியாக இருக்கக்கூடிய காலைக்கதிர் பத்திரிகையினுடைய பிரதான செய்தியை பார்ப்போமாக இருந்தால், சுதந்திர தினம் தமிழர்களுக்கு கரிநாள் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. நேற்று வடக்கின் பல்வேறு பகுதிகளிலும் இடம்பெற்ற அந்த செய்தியை மையப்படுத்தியதாகவும், இன்னொரு செய்தியொட்டியதாகவும் அதே செய்தி அதே அந்த செய்தியொட்டியது போன்றும் இது ஒரு பிரதான செய்தி போன்றும் காணப்படுகிறது. தேசிய அரசுக்கு மைத்திரி ஆப்பு, சுதந்திர தின நிகழ்வில் திட்டப்பட்ட அறிவிப்பு என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. ஏற்கனவே நாங்கள் இந்த செய்தியை விரிவாக பார்த்திருந்தோம். அந்த செய்தியொட்டியதாக இந்த செய்தி இருக்க, இன்றைய லங்காதீப பத்திரிகையினுடைய பிரதான செய்தியாக காணப்படுகிறது. எமெத்திகம் வெடிக்கரகண்ணவாட்ட மா தரையேம விருத்தாய் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. குறிப்பாக அமைச்சர்களுடைய எண்ணிக்கை அதிகரிப்பு தொடர்பில் தான் முற்றுமுழுதான எதிர்ப்பை வெளியிடுவதாக ஜனாதிபதி நேற்றைய தினம் இடம்பெற்ற சுதந்திர தின நிகழ்வின் உரையின் போது முக்கியமாக அந்த கருத்தை பதிவு செய்தார். ஏற்கனவே விரிவாக இந்த செய்தியினை இணை பத்திரிகையில் பார்த்திருந்தோம். அந்த செய்தியை ஒட்டியதாகவே இன்றைய லங்காதீப பத்திரிகையுடைய பிரதான செய்தியை இடம்பெடுத்திருக்க, டெய்லி மிரர் பத்திரிகையினுடைய பிரதான செய்தியும் அந்த செய்தியை ஒட்டியதாகவே காணப்படுகிறது. I am fully opposite to national government president என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. குறிப்பாக தேசிய அரசாங்கம் ஒன்றை அமைப்பதற்கு தான் முற்றுமுழுதான எதிர்ப்பை வெளியிடுவதாக ஜனாதிபதி நேற்று சுதந்திர தின எழுபத்தோராவது சுதந்திர தின நிகழ்வின் உரையின் போது இந்த கருத்தை பதிவு செய்திருந்தார். அந்த செய்தியை ஒட்டியதாக இன்றைய டெய்லி மிரர் பத்திரிகையினுடைய பிரதான செய்தியும் இடம்பிடித்திருக்கிறது. அதே சந்தர்ப்பத்தில் இன்றைய மலையக செய்திகள் பக்கம் எங்கள் பார்வையினை செலுத்துவோமாக இருந்தால், எதிரியை நம்பலாம், நல்லவர்கள் போல் நடித்து முதுகில் குத்தும் துரோகிகளை நம்பக்கூடாது, பதுளை மக்கள் சந்திப்பில் அமைச்சர் திகாம்பரம் தெரிவிப்பு என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது.
அதாவது தொடர்ந்து இவ்வாறு செல்கிறது. வெளுத்ததெல்லாம் பால் என்று நம்பி ஏமாந்து விட்டேன், எல்லோரும் ஒன்றாக இருப்போம் என்று கூறியவர்களை நல்லவர்கள் என்று நம்பிவிட்டேன். இப்போது எதிரியை நம்பலாம், ஆனால் நல்லவர்கள் போல் நடித்து நயவஞ்சகர்கள் நயவஞ்சகமாக முதுகில் குத்தும் துரோகிகளை நம்பக்கூடாது என்பதை உணர்ந்து கொண்டுள்ளேன். மற்றவர்களை நம்பி ஏமாந்தது போதும், இனிமேல் தொழிலாளர் தேசிய சங்கத்தை பதுளையில் வளர்த்தெடுப்பேன் என்று சங்கத்தின் தலைவரும் மலைநாட்டு புதிய கிராமங்கள் உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் சமூக அபிவிருத்தி அமைச்சர் பி திகாம்பரமும் தெரிவித்துள்ளார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. எது எப்படியோ மலையகத்தில் தற்போது முன்னெடுக்கப்படக்கூடிய விடயங்களுக்கு உடனடியாக பிரதமரோடு அல்லது ஜனாதிபதியோடு பேச முடிந்தாலோ பேசி தீர்வுகளை எடுப்பதில் அமைச்சர் திகாம்பரம் தொடர்ச்சியாக ஒரு முன்னின்றவராக செயற்பட்டு வருகிறார். இந்த நிலையிலேயே கடந்த காலங்களில் இந்த தொழிற்சங்க ஒப்பந்தம் தொழிற்சங்கங்களுக்கும் தொழில் முதலாளிமார் சம்பளத்துக்கும் இடைப்பட்ட அந்த எழுநூறு ரூபாய் சம்பள ஒப்பந்தத்துக்கு முழுமையான எதிர்ப்பை பதிவு செய்திருந்தார். ஆனாலும் அந்த ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டவர்கள் மீது ஒரு கோபமான தன்மையை கொண்டு அவர் இவ்வாறான கருத்தை வெளியிடுகிறார். இருந்தாலும் அந்த எழுநூறு ரூபாய் சம்பளம் என்பது மக்களாலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலை இருக்கின்ற காரணத்தினாலேயே தன்னுடைய கோபத்தை அந்த கையெழுத்திட்டவர்கள் மீது அமைச்சர் திகாம்பரம் வெளிப்படுத்தி வருகிறார் என்பதையும் சொல்லிக்கொண்டு அடுத்து நாங்கள் இன்னும் ஒரு இன்று வெளியாக இருக்கக்கூடிய இந்திய செய்திகள் பக்கம் எங்கள் பார்வையினை செலுத்துவதற்கு முன்பாக இன்னும் ஒரு செய்தி இருக்கிறது. அந்த செய்தியை ஒட்டியதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் பிரதமருடனான பேச்சுக்கு ஆதரவு ராஜாங்க அமைச்சர் வடிவேல் சுரேஷ் என்ற தலைப்பில் அந்த செய்தி இருக்கிறது. இவரும் அந்த முதலாளிமார் சம்மேளனத்தோடு இணைந்த தொழிற்சங்கங்களுடைய கையெழுத்து தொழிற்சங்கங்களில் ஒன்றில் கையெழுத்திட்டவராக இருக்கிற இந்த சந்தர்ப்பத்தில் இவர் கூறியிருக்கிறார், தமிழ் முற்போக்கு கூட்டணியினர் முன்னெடுக்க இருக்கக்கூடிய பேச்சுக்கு தான் தான் ஆதரவு வழங்குவதாக கூட கூறியிருக்கிறார். இது எப்படியோ அவர் அவ்வப்போது தன்னுடைய அரசியல் நகர்வை இவ்வாறான வடிவங்களில் முன்னெடுத்து வருகிறார். சரி, அந்த செய்தி அவ்வாறு இருக்க இந்திய செய்திகள் பக்கம் எங்கள் பார்வையினை செலுத்துவோமாக இருந்தால், ஏழு பேரை விடுதலை செய்யாவிட்டால் தேர்தலை புறக்கணிப்போம் என்பதே மக்களின் நிலைப்பாடு அற்புதமால் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்தும் இவ்வாறு செல்கிறது. ராஜீவ் கொலை குற்றவாளிகள் ஏழு பேரை விடுதலை செய்யாவிட்டால் தேர்தலை புறக்கணிக்க புறக்கணிப்போம் என சில இடங்களில் மக்கள் கூறுவதாக பேரறிவாளனின் தாய் அற்புதமால் தெரிவித்தார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை குற்றவாளிகளாக சிறையில் தண்டனை அனுபவித்து வரும் ஏழு பேரையும் விடுதலை செய்ய வேண்டும் என்ற நிலைப்பாடு இருக்கிறது. அவர் பல்வேறு விடயங்களை கூட சுட்டிக்காட்டியிருந்தார். அந்த விடயங்களை ஒட்டியதாகவே இன்றைய இந்த செய்தி காணப்படுகிறது. இன்னும் ஒரு செய்தியை பார்க்கலாம். எமது தேசத்தை பாதுகாக்கும் வரை சத்தியாகிரக போராட்டம் தொடரும், நமது தேசத்தை பாதுகாக்கும் வரை சத்தியாகிரக போராட்டம் தொடரும் மம்தா பானர்ஜி என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்து இவ்வாறு செல்கிறது. கொல்கத்தா போலீஸ் கமிஷனரை சிபிஐ அதிகாரிகள் விசாரிக்க வரும் வந்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து கொல்கத்தாவில் நள்ளிரவில் இருந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் முதல்வர் மம்தா பானர்ஜி நாட்டை பாதுகாக்கும் வரை தனது எனது சத்தியாகிரக போராட்டம் தொடரும் என்று ஆவேசமாக தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தி தொடர்ந்தும் செல்கிறது. இது எப்படியோ மம்தா பானர்ஜி தொடர்ந்தும் போராட்டம் நேற்றைய தினமும் முன்னெடுத்திருந்தார். அந்த போராட்டத்தை ஒட்டியதாகவே இந்த செய்தி இன்றைய தினம் இந்திய செய்திகள் பக்கத்தில் இடம் பிடித்திருக்கு. இன்று வெளியாக இருக்கக்கூடிய உலக செய்திகள் பக்கம் எங்கள் பார்வையினை செலுத்துவோமாக இருந்தால் இன்றைய உலக செய்திகள் பக்கம் இந்த செய்தி இடம் பிடித்திருக்கிறது. குறிப்பாக இந்த செய்தி காணப்படுகிறது. அமெரிக்காவில் அமெரிக்காவில் வீட்டின் மீது விமானம் விழுந்த விபத்து, ஐவர் உயிரிழப்பு என்ற தலைப்போடு அந்த செய்தி அமைந்திருக்கிறது. அமெரிக்க கலிபோர்னிய மாநிலத்தில் சிறிய ரக விமானம் ஒன்று வீடொன்றில் மீது விழுந்து நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் விபத்துக்குள்ளானதில் விமானி உட்பட ஐவர் உயிரிழந்துள்ளனர் என்றும், உயிரிழந்தவர்களை நால்வர் விமானம் விழுந்த இரு மாடிகளில் இரு மாடிகளை கொண்ட வீட்டில் இருந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளதாக அந்த செய்தி காணப்படுகிறது. அதே நேரத்தில் இன்னும் ஒரு கட்டமிடப்பட்ட செய்தி இருக்கிறது. வெனிசுவேலாவின் தலையீடு செய்தால் வியட்நாம் போரையோத்த விளைவை சந்திக்க நேரிடும், அமெரிக்க ஜனாதிபதிக்கு வெனிசுவேலா ஜனாதிபதி எச்சரிக்கை என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. வெனிசுவேலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மடுரோவுக்கு பதவி விலகுவதற்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் தனது நாட்டில் உள்நாட்டு போரொன்று இடம்பெறலாம் என அவர் எச்சரித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தனது நாட்டிலான நெருக்கடியில் தலையீடு செய்தால் அவர் குருதி சிந்திய நிலையில் வெள்ளை மாளிகையை விட்டு செல்ல நேரிடும் என நிக்கோலஸ் மடுரோ இவ்வாறு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இது எப்படியோ அந்த இராணுவ பலத்தை கொண்டிருக்கக்கூடிய நிக்கோலஸ் மடுரோ இவ்வாறு எச்சரிக்கை விடுகின்ற விடயம் என்பது சர்வதேசத்தை எச்சரிக்கின்ற விடயமாகவே பார்க்கப்படுகிறது. எது எப்படியோ அமெரிக்கா எல்லா நாடுகளுடைய உள் விவகாரங்களிலேயும் தலையிடுகின்ற விடயம்தான் இவ்வாறு சர்வதேச ரீதியில் இந்த அழுத்தங்கள் வருவதற்கு ஒரு காரணமாக கூட இருக்கிறது, ஒரு அச்சுறுத்தல் வருவதற்கு காரணமாக கூட இருக்கிறது. அந்த விடயத்தை சுட்டிக்காட்டியதாக பார்த்திருந்தோம். இன்று வெளியாக இருக்கக்கூடிய ஆசிரியர் தலையங்கங்கள் மீது எங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் வீரகேசரி பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கத்தை பார்க்கலாம். தேசிய அரசாங்கத்திற்கான யோசனையும் ஜனாதிபதி மைத்திரியின் நிராகரிப்பும் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. பாராளுமன்றத்தின் அனுமதியுடன் மீண்டும் தேசிய அரசாங்கம் ஒன்றினை உருவாக்குவதற்கு ஐக்கிய தேசிய முன்னணி முயற்சி செய்து வருகிறது. இது குறித்து தனது யோசனையை பாராளுமன்ற செயலாளர் நாயகத்திற்கு சபை முதல்வரும் அமைச்சருமான லக்ஷ்மண் கிரியல்ல அனுப்பி வைத்துள்ளார். இந்த யோசனைக்கு இணங்க தேசிய அரசாங்கத்தை அமைப்பதன் ஊடாக அமைச்சரவையின் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கு ஐக்கிய தேசிய முன்னணி திட்டமிட்டுள்ளது. ஆனால் ஐக்கிய தேசிய முன்னணியின் இந்த திட்டத்திற்கு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன உட்பட எதிரணியினர் கடும் எதிர்ப்புகளை தெரிவித்துள்ளனர் என்றும், அதே நேரத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற எழுபத்தி ஓராவது இலங்கையினுடைய சுதந்திர தினத்தில் கலந்து கொண்டு ஜனாதிபதி கூறியிருந்தார், இந்த தேசிய அரசாங்க யோசனை என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் இந்த இதற்கு தான் ஒருபோதும் அனுமதி அளிக்க மாட்டேன் என்ற ஒரு கருத்தை கூட பதிவு செய்திருந்தார். எது எப்படியோ அந்த விடயங்களை தேசிய அரசாங்கத்தினுடைய யோசனை, அந்த யோசனையில் முன்வைக்கப்பட்ட விடயங்களையும் அதே நேரத்தில் ஜனாதிபதி இதனை நிராகரிப்பதற்கான காரணங்களாக ஜனாதிபதி முன்வைத்த விடயங்களையும் சுட்டிக்காட்டுகின்ற வகையிலே இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய ஆசிரியர் பீடம் தன்னுடைய ஆசிரியர் தலைப்பை தீட்டிக. மேலும் இன்று வெளியாக இருக்கக்கூடிய தினக்குரல் பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலைப்பை பார்ப்போமாக இருந்தால் மீள் பரிசீலனைக்கான தருணம் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. நல்லாட்சி என்பது கடந்த ஐந்து வருடங்களாக இலங்கையர்களுக்கு நன்கு பரிச்சயமான வார்த்தை. அரசாங்க முகாமைத்துவ முறையினேயே நல்லாட்சியை நல்லாட்சி என குறிப்பிடப்படுகிறது குறிப்பிடப்படுகிறது. சமூகத்தில் உள்ள சகல பிரிவினரும் கொள்கை வகுப்பு தீர்மானம் மேற்கொள்ளுதல், சமூக பொருளாதார அபிவிருத்தியுடன் தொடர்புபட்ட திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதல் படுத்துதல் என்பவ என்பவற்றுடன் நேரடியாக பங்கேற்கக்கூடியவர்களாக பன்மைத்தன்மை வாய்ந்த நாடான இலங்கையில் சகல தரப்பினரும் உள்வாங்க உள்வாங்கிக் கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள் என்பது கேள்விக்குரிய என்றும், உண்மையிலேயே இந்த நல்லாட்சி என்ற ஒரு ஒரு சொல் எவ்வாறான இங்கு எவ்வாறான நிலையில் இங்கு இருக்கிறது, சொல்லுக்கான தத்துவம் என்ன, இந்த சொல்லுக்கான சொல் ஆடல் என்ற ஒரு விடயத்துக்குள் மட்டும் இருக்கிறதா அல்லது அந்த சொல்லினுடைய தத்துவத்தை உணர்ந்து செயற்படுகிறதா இலங்கையை பொறுத்தவரையில். ஆனாலும் இந்த நல்லாட்சி என்ற சொல்லினுடைய மீள் பரிசீலனை என்பது எல்லோருக்கும் தேவைப்பட்ட ஒன்றாகவே இருக்கிறது. எனவே இந்த நல்லாட்சி என்ற சொல்லுக்கான ஒரு மீள் பரிசீலனை அவசியம் என்ற விடயத்தை சுட்டிக்காட்டுகின்ற வகையிலையும் என்ற தினக்குரல் பத்திரிகையினுடைய ஆசிரியர்பிடம் ஆசிரியர் தலைப்பை தீட்டியிருக்க இறுதியாக இன்றைய கேலி சித்திரம் மீது எங்கள் பார்வையினை செலுத்தலாம். அந்த வகையில் இவ்வாறு காணப்படுகிறது. ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தற்போது எவ்வாறான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறார் என்றால், அவர் கூட்ட எதிரணியோடு இணைவதா அல்லது தேசிய அரசாங்கத்தில் இணைவதா என்ற இருவேறான நிலைப்பாடுகளை கொண்டு இரண்டு பாதைகளில் கால்களை இரண்டு கால்களையும் வைத்துக் கொண்டார். ஒரு பகுதி ஒரு பாதையில் ஒரு காலையும் இன்னொரு பாதையில் இன்னொரு காலையும் வைத்துக் கொண்டு பயணிக்கிறார் என்ற விடயத்தினை சுட்டிக்காட்டுகின்ற வகையிலும், அதாவது அவர் ஜனாதிபதியினுடைய நிலைப்பாட்டில் சரியான ஒரு நிலைப்பாடு இல்லை அவருடைய தீர்மானத்தில் என்ற விடயத்தினை சுட்டிக்காட்டுகின்ற வகையிலே இன்றைய கேலிச்சித்திரம் அமைந்திருக்கிறது என்பதையும் சொல்லிக்கொண்டு இந்த அளவில் இன்றைய நாளேடுகள் ஒரு பார்வை நிகழ்ச்சியை நிறைவு கொண்டு வரப்போகிறோம். தொடர்ந்து எங்களுடைய காலை செய்தி அறிக்கை கூட வரும் என்ற ஞாபகப்படுத்தலோடும் உடனுக்குடனான செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Athavan news dot com என்ற இணையதளத்தையும் பார்வையிடுங்கள் என்ற மற்றொரு ஞாபகப்படுத்தலோடும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். சந்திப்போம். வணக்கம்.